அன்பிற்சிறந்த நண்பர்களே, உதயநிதி ஸ்டாலின் திரைப்படம் முதல் அரசியல் வரை, சொல்லப்போனால் சினிமா முதல் அரசியல் வரை அப்படின்னு சொன்னால் 2021 உதயநிதி ஸ்டாலின் வந்து சேப்பாக்கம் தொகுதியிலே இருந்து தேர்ந்தெடுக்கப்படுகிறார் முதன்முறையாக. 19 மாதங்களுக்கு பிறகு விளையாட்டுத்துறை அமைச்சரானார். சிறிது காலத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து துணை முதல்வராக பதவியேற்றிருக்கிறார். 2026 ஒருவேளை ஸ்டாலினுக்கு பதிலாக உதயநிதி ஸ்டாலினே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சட்டமன்ற உறுப்பினர்களாலே தேர்வு செய்யப்பட்ட முதலமைச்சராக மாறுவதற்கான வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்படுகிறது. இல்லை, அவர்களுடைய செயல்பாடுகள் அதை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றன. அதை தடுப்பதற்கு என்ன வழிமுறைகள் என்று எதிர்க்கட்சிகளிடம் என்ன ஆயுதம் இருக்கிறது என்று இதுவரையில் ஒன்றும் தெரியவில்லை. பத்திரிகைகள், ஊடகங்கள் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 2024 உதயநிதி ஸ்டாலினா விஜயா அப்படின்னு சொல்லிட்டு பரபரப்பாக பேசி கொண்டிருக்கிறார்கள். ஆக எடப்பாடி பழனிசாமி என்று ஒருவர் இருக்கிறார் என்பதை மறந்துவிட்டு சில விவாதங்கள் நடந்து கொண்டிருந்தாலும் கூட இப்போ வந்து பார்த்தீங்கன்னா காரசாரமாக எடப்பாடி பழனிசாமிக்குத்தான் ஸ்டாலின் அவர்கள் பதில் சொல்லி கொண்டிருக்கிறார். உதயநிதி ஸ்டாலினை பொறுத்தவரையிலே சந்தடி சாக்கில்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த வகையிலே வந்து பார்த்தீங்கன்னா அமைச்சரானார், அப்புறம் துணை முதல்வரானார். அடுத்த இலக்கு வேற என்னவா இருக்க முடியும் உங்களுக்கு? அதே மாதிரி அவர் நடித்த படங்களில் ஒன்று ஒரு கல் ஒரு கண்ணாடி அப்படின்ற மாதிரி, அது ஒரு அது என்னமோ தெரியல, ஒரு கல் மாதிரி அவர் ஒரு செங்கல்ல எடுத்துக்கிட்டு வந்து அந்த பிரச்சாரத்துக்கு வருகிற பொழுது அந்த பிரச்சார பாணி எல்லோரையும் கவர்ந்திருப்பதாக திராவிட முன்னேற்ற கழக சார்பிலே சொல்லப்பட்டது. அது கவர்ந்திருக்கப்பட்டதா என்கிற ஒரு நிலைப்பாடு இருக்கட்டும். 2016 வந்து தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் கட்சிகளில் பல பிளவுகள் இருந்திருக்கு. அதிமுகவில் பல பிளவுகள், அதே நேரத்தில் கூட்டணி அமைப்பதில் வந்து பார்த்தீங்கன்னா பல விரிசல், இவைகளெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு சாதகமாக இருந்தன. அதனாலே ஸ்டாலின் முதலமைச்சரானார். அதற்கு பிறகு நாடாளுமன்றத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 40 தொகுதிகளிலும் அவர்கள் வெற்றி பெறக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்தது. அது மாத்திரமல்ல, 2014 விஜயகாந்த் தலைமையிலே கூட்டணியிலே இருந்த இந்திய கம்யூனிஸ்டு, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்டு, விடுதலை சிறுத்தைகள் போன்ற கட்சிகள் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒட்டுமொத்தமாக சேர்ந்து எல்லா கட்சிகளும் சேர்ந்து ஒரு விழுக்காடு அரை விழுக்காடு கூட வாங்க முடியாத அரசியல் கட்சிகள்லாம் பார்த்திங்கன்னா அந்த 2016க்கு பிறகு திராவிட முன்னேற்ற கழகத்திடம் பக்கம் வந்து இந்த திராவிட முன்னேற்ற கழக பக்கத்தில் பல அரசியல் கட்சிகள் வெற்றியை இன்றைக்கு அனுபவித்துக் கொண்டிருக்கிறார். அந்த வகையிலே வந்து விடுதலை சிறுத்தைகள் அங்கீகாரம் பெற்ற அரசியல் கட்சியாக மாறக்கூடிய அளவிற்கு சூழ்நிலை உருவாகி இருக்கிறது. அதே மாதிரி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, அதே இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி நிற்க வைத்த இடங்கள்லாம் வெற்றி பெறக்கூடிய ஒரு சூழ்நிலை, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகமும் கூட வெற்றியை இன்றைக்கு தக்க வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்போ இந்த சூழ்நிலைக்கெல்லாம் காரணம் என்ன? எதிர்கட்சிகளிடம் ஒற்றுமை இல்லை அல்லது எதிர்கட்சிகளிடம் வியூகம் இல்லை என்கிற ஒரு நிலை. அதே மாதிரி உதயநிதி ஸ்டாலின் தாக்கு பிடிப்பாரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உதயநிதி ஸ்டாலினுக்கும் எப்படி இந்த அரசியல் சூழ்நிலைகளை பொறுத்தவரையில் எந்த விதமான தடைகளும் இல்லாமல் இன்றளவும் சென்று கொண்டிருப்பது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. உதயநிதி திருவண்ணாமலை பக்கம் போனால், கிரிவல பாதைக்கு போயிட்டு மக்கள் குறைகளை கேட்க போனால் தமிழிசை சவுந்தரராஜன் எல்லா தவறுகளையும் செய்துவிட்டு அதை திருத்திக் கொள்வதற்காக கிரிவலம் வந்த உதயநிதி ஸ்டாலினை நான் வந்து பாராட்டுகிறேன் என்ற மாதிரி தகவல் சொல்ல, அதற்கு ஆரிய சூழ்ச்சி பற்றி எங்களுக்கு தெரியும், எல்லாருக்கும் எல்லாமே தெரியும், நீங்கள் இந்தியை எப்படிலாம் வந்து வரவேற்பீங்க, இந்தியை எப்படி உள்நுழைவீங்க அப்படின்ற மாதிரிலாம் அவங்க எக்ஸ் பக்கத்தில் நிறைய பதிலடி கொடுத்து கொண்டே இருக்கிறார்கள். எது இருந்தாலும் உதயநிதி ஸ்டாலின் போன்றவர்களுக்கும் அரசியல் நிறைய தெரியணும். ஏன்னா அவங்க தாத்தாவோட அரசியல் நாங்கள் நேரில் இருந்து பார்த்தவன், ஏன் அருகில் இருந்து பார்த்தவன், அவங்க அப்பா அரசியலையும் நான் பார்த்தவன், அவங்களோட அரசியல் இயக்கமும் நான் கண்டவன். அதாவது அவர்களோட இருந்து அரசியல் அனுபவங்களை பெற்றவன் என்கிற முறையில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய படிக்கணும், நிறைய உழைக்கணும், அதே மாதிரி நிறைய எதிர்காலத்தில் அனுபவிக்கணும். அது ஒன்று இருக்குது, நிறைய அனுபவிக்கணும். அனுபவிக்கிறதுன்னு சொன்னால் எல்லா சுகபோக அனுபவிப்பது என்பதோடு மட்டுமல்லாமல் அவர்களுடைய தாத்தா எப்படி அனுபவிச்சாரோ, அவங்க அப்பா எப்படி அனுபவிச்சாரோ அந்த மாதிரி சூழல்களெல்லாம் வரும். அதையெல்லாம் தாங்கி கொள்ளுகிற மனோபலம் நிச்சயமாக அரசியல் கட்சியினுடைய தலைவர்களுக்கு உருவாக வேண்டும். யார் தடுத்தாலும் வந்து இந்த கட்சியினுடைய எதிர்கால தலைவராக மாறுவதை அவர்கள் தடுக்க முடியாது. இன்றைக்கி துரைமுருகன்லேருந்து, பொன்முடியிலிருந்து, KN நேருல இருந்து உதயநிதி ஸ்டாலினை வாயார வாழ்த்துவதோடு மட்டுமல்லாமல் அவர்களுடைய எல்லா வாரிசுகளுக்கும் எங்களுடைய ஆதரவு என்பதை பத்திரம் எழுதி கொடுப்பதற்கும் அவர்கள் தயாராக இருக்கக்கூடிய அந்த நிலையில தான் உதயநிதி ஸ்டாலினுடைய துணை முதலமைச்சர் என்பது பார்த்தீங்கன்னா முதலமைச்சருக்கு இணையான ஒரு மரியாதையை இன்றைக்கு எல்லோரும் வழங்கி கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் அது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய காலத்தின் கட்டாயம் என்பதிலே மாற்று கருத்துக்கள் கிடையாது. ஆனால் இனிமேல் வரக்கூடிய அரசியலில் இவர்கள் தாக்கு பிடிப்பார்களா என்று சொன்னால், கடந்த நாடாளுமன்ற தேர்தலிலே கூட ஒரு இக்கனா வைக்கிறேன் நான். கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஒருவேளை அதிமுக கூட்டணியோ பாமகவுடமும் பாஜகவுடமும் ஒருங்கிணைந்து அவர்கள் அரசியல் தன்மை வைத்திருந்தார்கள் என்று சொன்னால் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வெற்றி வாய்ப்பு கனவுகள் நொறுங்கி போயிருக்கலாம். அப்போ 2026 விட்டதை பிடிப்போம் என்கிற ஒரு இலக்கோடு அவர்கள் வந்திருக்கிறார்கள். அப்போ விஜயினுடைய அரசியல் நுழைவு திராவிட முன்னேற்ற கழகத்தையும் உதயநிதியையும் பாதிக்குமா என்று சொன்னால், நீண்ட அரசியல் அனுபவத்தை கொண்ட திராவிட முன்னேற்ற கழகம் அதனுடைய தலைமை பல வேலைகளை செய்து வருகிறது.
இளைஞர்களை உசுப்பி வருகிறது. அவர்கள் கட்டமைப்பை வலுவாக்கி கொண்டு வருகிறார்கள். இப்பொழுதே அரசியல் பணிகளை 234 தொகுதிகளிலும் துவக்கி விட்டார்கள். பொறுப்பாளர்களும் நியமனம் செய்து விட்டார்கள். இழப்பை சரிகட்டுகிற முகமாக அவர்கள் பல்வேறு விதமான அறிவிப்புகளை அவர்கள் நிச்சயமாக வெளியிடுவார்கள். நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக 1000 ரூபாய் திட்டத்தை அறிவித்து அதை மக்களுக்கு செல்லக்கூடிய அளவுக்கு ஒரு சூழ்நிலையை உருவாக்கியவர்கள். இந்த ஏற்ற இறக்கங்களை சமாளிக்கக்கூடிய கலையை திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு நன்றாகவே தெரியும். பொதுவாக திமுக அதிமுகவுக்கு மக்களுடைய நாடிகை பிடித்து பார்க்கக்கூடிய அரசியல் ஞானோதயம் உண்டு. ஆனால் அதே நேரத்தில் விஜயினுடைய அரசியல் சூறாவளியாக மாறினால் அந்த சூறாவளி காற்று யாரை சுழன்றடிக்கும் என்று வருகிற பொழுது உதயநிதிக்கு எந்த வகையிலும் பாதகம் ஏற்படாது. இன்றைக்கு அரசியல் விமர்சகர்கள் சொல்லக்கூடிய பார்வையில் பார்த்தீங்கன்னா அது யாரை பாதிக்கும்? எடப்பாடியும் பாதிக்காது, உதயநிதியும் பாதிக்காது, ஏனைய அரசியல் கட்சிகளையும் பாதிக்காது என்று வருகிற பொழுது அப்போ யாரிடமிருந்து யார் வாக்கை பெற்று விஜயனுடைய அரசியல் கனவு நிறைவேறப் போகிறது என்கிற ஒரு பக்கம் இருந்தாலும் உதயநிதி இதை ஒரு பொருட்டாக எடுத்துக்கொண்டிருக்கிறாரா என்று சொன்னால் நிச்சயமாக எடுத்துக்கொண்டிருப்பார்கள். திராவிட முன்னேற்ற கழகம் விஜய் அரசியலை அசட்டையாக பார்க்க முடியாது. ஒரு முறை விஜயகாந்த் அவர்களுடைய அரசியலை அசட்டையாக பார்த்ததனுடைய விளைவு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பொறுப்புக்கு வருவது தள்ளி போனது. விஜயகாந்த் தலைமையிலே ஒரு அரசியல் கூட்டணி உருவான பொழுது விஜயகாந்தை அன்றைக்கே கலைஞர் அவர்கள் அரவணைத்து அவர்கள் கேட்கிற தொகுதியை கொடுத்திருந்தார்கள் என்று சொன்னால் அன்றைக்கு திமுக தான் ஆட்சி கட்டிலே இருந்திருக்கும். ஒருவேளை தேசிய திராவிட முன்னேற்ற கழகமும் ஒருவேளை தன்னுடைய அரசியல் நிகழ்வை தக்க வைத்துக் கொண்டிருக்கலாம். இன்றைக்கு அவர்கள் ஒட்டுமொத்தமாக தேசிய முற்போக்கு திராவிட கழகம் அரசியல் சரிவை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. அதே போல இன்னும் பல அரசியல் கட்சிகள் சரிவை நோக்கி செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கலாம். இன்றைக்கு இருக்கக்கூடிய அரசியல் சூழ்நிலை அதே நிலை நீடிக்குமா என்று சொன்னால் எதிர்காலத்தில் நீடிப்பதற்கான வாய்ப்பில்லை. ஆக உதயநிதி ஸ்டாலின் எல்லா பலங்களும் இருக்கின்றன. பணபலம் இருக்கிறது, அதிகார பலம் இருக்கிறது, அவர்களிடத்தில் தொண்டர் பலம் இருக்கிறது. அவர்கள் கூடுதலாக உறுப்பினர் சேர்க்கையும் செய்வார்கள். அவர்களுக்கு ஆலோசனை சொல்வதற்கும் அறிவுரை சொல்வதற்கும் வாடகைக்கு வாங்கிட்டு வருவாங்க, அல்லது அவர்கள் பணத்தை வைத்துக்கொண்டு அந்த அரசியல் கணக்கு வழக்குகளை சரி செய்யக்கூடிய சூழலும் இருக்கும். அந்த அதிகார பலத்தை வைத்துக்கொண்டு நிர்வாகத்தை வைத்துக்கொண்டு அந்த சலுகைகளை வழங்கி அதன் மூலமாக வாக்குகளை பெறுவதற்கான வாய்ப்புகள் எல்லாம் இருந்தாலும் கூட இன்றைக்கு சரிவு என்பது தடுக்க முடியாது. ஒரு அரசியல் கட்சி தொடர்ச்சியாக ஏற்றத்திலேயே செல்லுமா என்று சொன்னால் அது தவிர்க்க முடியாதது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உதயநிதி ஸ்டாலின் தாக்கு பிடிப்பாரா? துணை முதல்வர் வரையிலும் தாக்கு பிடிக்கலாம். அதற்கு பிறகு முதல்வருக்கான சூழல் உருவாகிற பொழுது தாக்கு பிடிப்பாரா என்கிற ஒரு கேள்வி. அரசியல் முதிர்ச்சி, அனுபவம் என்பது அவசியம். அவருக்கு வழிகாட்ட 1000 பேர் பின்னாடி இருந்தாலும் கூட அந்த முகம் இருக்கிற பாருங்க, அதுதான் அரசியல் அடையாளம். முகம் என்பது ஒரு முக்கியமான விஷயம். பல பேர் கேட்கலாம், எடப்பாடிக்கு என்ன முகம் இருந்தது, அவரால் தாக்கு பிடிக்க முடியலையா, இருந்தது இல்லையா, அப்போ உதயநிதிக்கு அந்த முகம் வராதா அப்படின்னு சொன்னால், காலப்போக்கிலே அரசியல் முதிர்ச்சி, அனுபவ முதுமை வருவதற்கான வாய்ப்புகளை அவர்கள் கற்றுக்கொள்ளலாம். ஆனால் அதே நேரத்தில் இதுவரையில் நமக்கு தென்படுகிறதா என்று சொன்னால் அந்த முதிர்ச்சி தென்படவில்லை. இப்போவே பல நேரங்களில் வந்து மேடைகளில் பார்த்தீங்கன்னா அந்த குறிப்புகளை எழுதி வைத்துக்கொண்டு தட்டு தடுமாறி பேசி கொண்டிருக்கிற ஒரு சூழல்கள் தான் இருக்கிறது. ஆக அரசியல் முதுமை அனுபவம் வருவதற்கு முன்பாக அவர் தலையிலே வந்து பெரிய பொறுப்பை தூக்கி சுமக்க வைத்திருக்கிறார்கள். அதே நேரத்தில் எதிர்காலத்திலே முதல்வர் என்கிற ஆசையை காட்டப்பட்டிருக்கிறது என்பதோடு மட்டுமல்ல கட்டாயமாக்கப்பட்டிருக்கிறது. ஆக இந்த நேரத்திலே உதயநிதி போன்றவர்களெல்லாம் மக்களை சார்ந்து மக்களுக்காக முடிவெடுக்கக்கூடியவர்களாக மாற வேண்டும். அவர் தொகுதியை போய் நான் பார்த்தேன். அவர் தொகுதியில் பார்த்தீங்கன்னா அந்த தொகுதி வேணா பெருசாக பூத்து குலுங்குற தொகுதி மாதிரிலாம் ஒன்றும் இல்லை. இன்றைக்கி ஒரு துணை முதல்வருடைய தொகுதி எப்படி இருக்கணுமோ, ஒழுங்கு, தூய்மை, சீர்திருத்தம், முன்னேற்றம் என்பது அங்கே காணப்படவில்லை. என்ன ஏனைய தொகுதிகளை விட மோசமான தொகுதியாக தான் இருக்குது. அந்த சந்து பொந்துங்களும் நிர்வாக சீர்கேடுகளும் அங்கே நிறைய நிரம்பி வழிந்து கொண்டிருக்கின்றன. முதல்ல உங்கள் தொகுதியை அக்கறையோடு நீங்கள் பாருங்கள். உங்கள் தொகுதியை முதல்ல பாருங்க. அதை சீர் செய்து குறைந்தபட்சம் சிங்கப்பூர் அளவுக்காவது நான் மாற்றி காட்டியிருக்கிறேன் என்று சொன்னால், ஆக உதயநிதி இந்த தமிழகத்தை கட்டி காத்து முன்னெடுத்து செல்வதிலே வல்லமை பொருந்தியவர் என்று நாம் சான்றிதழ் கொடுக்கலாம். நான் இதெல்லாம் ஏதோ விருப்பு வெறுப்புக்காக சொல்லக்கூடிய நிகழ்வாக நீங்கள் பார்க்க வேண்டாம். நான் உள்ளே சென்று உங்கள் தொகுதியை நான் பார்த்தவர். நீங்கள் யாரை நம்புகிறீர்கள்? உங்களுடைய நிர்வாகிகளை நம்புகிறீர்கள். உங்கள் நிர்வாகிகளாலே எந்த பலனும் விளையப்போவது கிடையாது. ஆகவே அங்கே முதலிலே மாற்றத்தை உருவாக்குங்கள். அங்கே ஒரு சீர்திருத்தத்தை உருவாக்குங்கள். அடிப்படை தேவைகளை மக்களுக்கு எடுத்து சொல்லுங்கள், செயல்படுத்துங்கள். அங்கே அதிவேகமாக செயல்பட்டு முதலில் ஒரு தொகுதியை நீங்கள் சீர்படுத்துங்கள். அதற்கு பிறகு தமிழகத்தை சீர்திருத்த முதல்வராக நீங்கள் வருவதற்குரிய பரிசீலனையை ஆரம்பிக்கலாம். நன்றி, வணக்கம்.